உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இலங்கையினுடைய தேர்தலுக்கான அறிவிப்புகளை தொடர்ந்து எல்லா கட்சிகளும் விறுவிறுப்பாக தங்களுடைய தேர்தல் பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகின்ற இந்த வேளையில் பல்வேறுபட்ட சர்ச்சைகளான விஷயங்களும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அப்படிப்பட்ட விஷயங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது சம்பந்தமாக பார்ப்பதற்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் தட்டிக்கிட்டு உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு, அண்மையில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இலங்கையினுடைய அடுத்த கட்ட மாகாண சபை தேர்தலுக்கான அறிவிப்புகளை தொடர்ந்து பல்வேறுபட்ட வகையாக எல்லா கட்சிகளுமே விறுவிறுப்பாக தங்களுடைய வேட்பு மனுக்களை தாக்கல் செய்ய வேண்டிய கட்டாய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இந்த வேளையில் ஒவ்வொரு கட்சிகளிலும் இருந்து பல்வேறுபட்ட பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கின்றது. சிலர் தங்களுடைய கட்சிக்கான உறுப்பினர்களை தேடிக்கொண்டிருக்கிறார்கள், சிலர் இருக்கின்ற கட்சியை விட்டு கட்சி தாவுபவர்களாக இருக்கிறார்கள், சிலர் வந்து எல்லா கட்சிகளும் ஒன்றாகிறார்கள், சில கட்சிகள் ஒன்றாக இருந்த கட்சிகள் பிரிகின்றன. இப்படி பல்வேறுபட்ட சர்ச்சைகளான விஷயங்கள் இனி வருகின்ற காலங்களில் தொடர்ச்சியாக நாங்கள் பார்க்கக்கூடிய விஷயமாக இருக்கும். இலங்கையினுடைய இந்த வருகின்ற தேர்தலானது வந்து தமிழர்களை பொறுத்தவரையில், தமிழர்களுடைய பிரதேசங்களை பொறுத்தவரையில் கொஞ்சம் விறுவிறுப்பாக இருக்கின்ற விஷயமாக இருக்கும். ஏன்னு சொன்னால் ஒரு சிலர் ஒரு சில கட்சிகள் மட்டுமே வந்து போட்டித்தன்மை கொண்ட தன்மையில வந்து இருக்கிறது. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சனாவுடைய கட்சி தனியாக சுயேட்சை குழு போட்டியிட போகிறது. அதே மாதிரி என்பிபி அரசாங்கத்தினுடைய கட்சி, இதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழரசு கட்சி இருக்கிறது. தமிழரசு கட்சியில் பல்வேறுபட்ட உட்பூசல்கள், அது மட்டும் இல்லாமல் பல்வேறுபட்ட பிரச்சனைகளோடு இந்த தேர்தலை முகங்கொள்ள போகிறது. இதில் வந்து அவர்கள் சேர்ந்து இப்போ போட்டியிடுவதா பிரிந்து போட்டியிடுவதா இப்படி பல்வேறுபட்ட சர்ச்சைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் அண்மையில் வந்து சி வி கே சிவஞானம் அவர்கள் சொல்லியிருந்தார், நாங்கள் சேர்ந்து இணைந்து பயணிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறமாக திருப்பி சொன்னார், இல்லை அதில் குளறுபடிகள் இருக்கிறது என்று சொல்லி. இதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள் சொல்லியிருந்தார், தங்களுக்கு வந்து தமிழரசு கட்சி பேச்சுவார்த்தை சம்பந்தமாகவோ அல்லது சேர்ந்து இணைந்து பயணிப்பது சம்பந்தமாகவோ எந்த விதமான தொடர்புகளும் இல்லை அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் வந்து சொல்லியிருந்தார், தனக்கு வந்து எந்த ஒரு கட்சியும் வந்து அழைப்புகள் விடவில்லை, தமிழர்கள் எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து பயணிப்பது இப்படின்னு சொல்லி. இப்போ நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அரசியல் பரப்பில் வெகு விறுவிறுப்பாக நகர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்மையில் திரு சுமந்திரன் அவர்கள் சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னால், ஸ்ரீதரன் ஐயா அவர்கள் மாகாண சபை தேர்தலில் மாகாண முதல்வருக்காக போட்டியிடுகின்ற பட்சத்தில் அவர் பாராளுமன்ற உறுப்புரிமையை துறந்து அவர் இந்த தேர்தலுக்குள்ள வந்தாருன்னு சொன்னால் அதுக்கப்புறமா தான் பாராளுமன்ற உறுப்புரிமையை ஏற்றுக்கொண்டு நான் பாராளுமன்றம் செல்வேன் அப்படின்ற ஒரு வகையான கருத்துக்களை பகிர்ந்திருந்தார். யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பர் சுமந்திரன் அவர்கள் வந்து சொல்லியிருந்தார். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பல்வேறுபட்ட சர்ச்சைகள், அதே மாதிரி ஊடகங்கள் எல்லாருமே வந்து ஒரு பேசு பொருளாக இருந்த விஷயங்கள்.
திரு ஸ்ரீதரன் அவர்கள் தன்னுடைய எம்பி பதவியை துறக்கிறார். அது மட்டும் இல்லாமல் நான் உட்பட போட்ட விஷயங்கள், அதே மாதிரி சுமந்திரன் அவர்கள் வந்து பாராளுமன்ற உறுப்பினராக, இப்படி எல்லா ஊடகங்களுமே ஒரு கருத்து கணிப்பில் வந்து போட்ட விஷயங்களாக இருந்தது. ஆனால் இதனைத் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் வந்து ஸ்ரீதரன் ஐயா அவர்களிடம் வந்து ஊடகவியலாளர்கள் கேட்ட கேள்விகளுக்கு வந்து பதிலளிக்கின்ற பொழுது அவர் வந்து பார்த்தீங்க சொன்ன விஷயம் வந்து கொஞ்சம் க அவதானிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தது. என்னன்னு சொன்னா, தான் வந்து சுமந்திரன் அவர்கள் இப்படி ஒரு கருத்தை வந்து ஊடகங்களுக்கு சொன்னதை நானும் வந்து பார்த்தேன். ஒரு சுமூசமாக அவர் வந்து ஒரு க கதையை வந்து ஊடகங்களுக்கு சொல்லியிருந்தார். ஆனால் நான் இருக்கிறதை வைத்துக்கொண்டு பறக்கிறதுக்கு ஆசைப்பட விரும்பவில்லை. நான் வந்து தொடர்ச்சியாக பாராளுமன்ற உறுப்பினராக மட்டுமே நான் இருக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி திரு ஸ்ரீதரன் ஐயா அவர்கள் சொன்ன விஷயம் வந்து சென்று வந்து ஊடகவியலாளர்களிடம் வந்து காணக்கூடியதாக இருந்தது. இந்த வகையில ஸ்ரீதரன் ஐயா மேல பல்வேறுபட்ட சர்ச்சைகளான கருத்துக்களும் வந்து அண்மை காலங்களாக பேசப்படுகிறது. அவருடைய கோட்டையாக இருக்கின்ற கிளிநொச்சி பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான கசிப்பு உற்பத்தியாக இருக்கலாம், மதுபான சாலைகளாக இருக்கலாம், விபச்சாரங்களாக இருக்கலாம், அல்லது வந்து அதையும் தாண்டிய சமூக சீர்கடன விஷயங்களா இருக்கலாம், இவ்வளவும் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இவருடைய அந்த கோட்டை பகுதிகளில் வந்து இவரால் வந்து அதை கட்டுப்படுத்த முடியாமல் இருக்கிறது. இவர் வந்து அதுக்காக ஆதரவு கரம் கொடுக்கிற மாதிரி இருக்கிறது. என்னன்னு சொன்னா இவருக்கும் வந்து அதுல பங்கு இருக்கிறது. இப்படி பல்வேறுபட்ட விஷயங்கள் பேசப்படுகிறது. அந்த வகையில இன்று வந்து ஊடகவியலாளர்கள் கேட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கின்ற பொழுது இந்தியாவினுடைய பாஜக கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கார். இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லி ஊடகவியலாளர்கள் சொல்லி கேட்ட பொழுது அவர் வந்து ஒரு திறமை மிக்க ஒரு அரசியல்வாதி, அது மட்டும் இல்லாமல் அவருடைய கருத்துக்கள் வந்து நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு கருத்துக்களாக இருக்கிறது அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் ஊடகவியலாளர்கள் இன்னொரு கேள்வி கேட்டிருந்தார்கள். இந்திய மீனவர்கள் அவர்கள் வந்து சிறைச்சாலையில் இருக்கிறார்கள், நீங்கள் அதை போய் ஏன் பார்த்துட்டு வந்தீர்கள் அப்படின்னு சொல்லி கேட்ட பொழுது அவர்கள் வந்து இந்திய மீனவர்கள் வந்து உள்ளுக்க வந்தது வந்து பிழை, அது மட்டும் இல்லாமல் அவர்களை வந்து தடை செய்வதற்கான பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்படி பல்வேறு மட்ட மழுப்பல்களான விஷயங்களை திரு ஸ்ரீதரன் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஊடகங்களிடம் சொன்னாலும் இங்கே வந்து இப்போ மக்களிடம் வந்து இன்னொரு பிரச்சனை எழுந்திருக்கிறது மீனவர்களை பொறுத்தவரையில. அதாவது அந்த அண்மையில வந்து மீனவர்கள் அந்த இந்தியாவினுடைய விசைப்படகுகள் அல்லது வந்து இந்தியாவினுடைய படகுகள் வந்து இலங்கையினுடைய கரையோர ப கரையோர பகுதிகளுக்குள்ள வருவதனால இந்திய இலங்கை மீனவர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாக அண்மையில வந்து இந்திய தூதரகத்தை நோக்கி அவர்கள் வந்து ஆர்ப்பாட்டத்தை மேற்கொண்டிருந்தார்கள் எங்களுடைய இலங்கை மீனவ சகோதரர்கள். அந்த வகையில அவற்றுக்கு எல்லாவற்றையும் வந்து அவர்களை முகம் சுளிக்கின்ற வகையில இவர் இந்தியாவினுடைய மீனவ கைதிகளை போய் சிறையில பார்த்துட்டு வந்திருக்கிறார் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சமூக வலைத்தளங்கள்ல பேசப்படுகிறது. இவர்கள் வந்து இலங்கை மீனவர்களை வந்து அவமதிக்கின்ற செயற்பாட்டை திரு ஸ்ரீதரன் ஐயா அவர்கள் வந்து செய்திருக்கிறார் அப்படின்ற வகையில வந்து ஒரு கருத்து வந்து இங்கே பகிரப்பட்டு கொண்டிருக்கிறது. ஏன்னு சொன்னா ஸ்ரீதரன் ஐயாவை பொறுத்தவரையில வந்து அவர் வந்து அண்மையில வந்து இலங்கைக்கு இலங்கையிலிருந்து இந்தியா போய் சென்று வந்திருந்தார். இந்தியா சென்று வந்தது மட்டும் இல்லாமல் அங்கே இந்தியாவினுடைய அரசியல்வாதிகள், அது கனிமொழியாக இருக்கலாம் அல்லது வந்து அண்ணாமலையாக இருக்கலாம், இப்படி எல்லாரையும் வந்து சந்தித்த பின்னாடி வந்து அவருடைய செயற்பாடுகளில் வந்து பல்வேறுபட்ட இந்தியாவுக்கு சார்பான விஷயங்களில் வந்து ஈடுபட்டு கொண்டிருப்பதாக சமூக வலைத்தளங்களில் பேசப்படுகிறது. சமூக ஆர்வலர்கள் வந்து இவ்வாறான கருத்துக்களை பகிர்கிறார்கள். ஸ்ரீதரன் ஐயா வந்து எங்களுடைய தமிழ் தேசியம் அப்படின்ற ஒரு விஷயத்தை கடந்து அதற்காக மட்டுமே அதை வெற்றி அவர் அதை மட்டுமே வச்சுக்கொண்டு அவர் அரசியல் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறாரே ஒழிய தமிழ் மக்களுக்காக இதுவரை எந்த விதமான விஷயங்களும் வந்து ஒரு நல்ல விடயங்களும் வந்து தமிழ் அரச அரசியல்வாதியாக செய்யவில்லை. அவர்களை பொறுத்தவரை தமிழரசு கட்சிக்குள்ள வந்து தொடர்ச்சியாக பதவி நிலைக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். அதற்காக வந்து ஒருவரை ஒருவர் முட்டுக்கட்டை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். தமிழரசு கட்சி மீது வழக்கு தாக்கல் இருக்கிறது. வழக்கு செய்த சுமந்திரன் அவர்கள் வந்து இதுவரை அந்த வழக்கை வந்து வாபஸ் பெறவில்லை. இந்த இடத்துல வந்து அவர் டாக்டர் டாக்டர் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா வெளியேற்றி விட்டு செயலாளர் பதவிக்கு வந்து வந்திருக்கிறாரு. இப்படிப்பட்ட பல்வேறுபட்ட பிரச்சனைகள் வந்து இங்கே வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதாவது டாக்டர் சத்தியலிங்கம் அவர்களை வந்து வெளியேற்றி விட்டு தான் செயலாளர் பதவிக்கு வந்து அந்த பதவியின் ஊடாக அவர் அப்படியே அவரை மீண்டும் எம்பி பதவியிலிருந்து நீக்கிவிட்டு இவர் வந்து எம்பியாக போறாரா அப்படி ஒன்று பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கின்ற பொழுதுதான் சுமந்திரன் ஐயா வந்து மாகாண சபை தேர்தலில் போட்டியிட போறார். அவர் வந்து அந்த இடத்தை விடுகின்ற பொழுது நிச்சயமா தான் அதற்குள்ள வந்து பூந்து விடலாம் அப்படின்ற ஒரு திட்டத்தை வந்து சுமந்திரன் அவர்கள் சொல்லியிருந்தார். ஆனால் அதை வந்து ஸ்ரீதரன் ஐயா இங்கே மறுத்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தமிழர்களினுடைய எந்த ஒரு அபிலாசைகளும் வந்து இதுவரை பூர்த்தியாகவில்லை. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொல்வது போல தமிழ் மக்களினுடைய அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு பின்னர் தான் வந்து நாங்கள் தமிழ் தேசியத்தை பற்றி சிந்திக்க முடியும் என்று சொன்னால் மக்களுக்கு வந்து அன்றாடமாக உணவில்லை, ஒழுங்கான ஆடை இல்லை, ஒழுங்கான வைத்தியம் இல்லை, ஒழுங்கான வேலை இல்லை, ஒழுங்கான படிப்பில்லை, இப்படியான விஷயங்கள் எல்லாம் அந்த ஒரு ம ஒரு ஒரு மனிதர்கள் வாழக்கூடிய அத்தியாவசியமான தேவைகளை பூர்த்தி செய்யாமல் நாங்கள் தமிழ் தேசியத்தை பற்றி கதைத்து பிரயோசனம் இல்லை என கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சனா சொன்னார். அவரை பொறுத்தவரையில் தமிழ் மக்களினுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்துவிட்டு அதுக்கப்புறம் தான் தமிழ் தேசியத்தை பற்றி பேசலாம் அப்படின்றது அவருடைய அவருடைய க கொள்கையாக இருக்கிறது. அந்த வகையில் தமிழ் தேசிய கட்சியாக இருக்கின்ற தமிழரசு கட்சியினுடைய ஸ்ரீதரன் ஐயாவை பொறுத்தவரையில் அவர் வந்து இப்போ வந்து சொல்லியிருக்கிற விஷயம், நான் வந்து நிச்சயமாக இந்த பாராளுமன்ற உறுப்புரிமையை துறந்து நான் இங்கே மாகாண சபை தேர்தலில் போட்டியிட மாட்டேன் அப்படி என்று சொல்லி ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறார். இப்போ தமிழரசு கட்சிக்குள்ள வந்து பல்வேறுபட்ட சர்ச்சைகள் தான் இப்போ பேசு பொருளாக இருக்கிறதுன்னு சொன்னால், தமிழரசு கட்சி வந்து தமிழர்களினால வெறுத்து ஒதுக்கப்பட்ட ஒரு கட்சியாக இருக்கிறது. இதுக்கு வந்து அடிப்படை காரணம் சூப்பர் சுமந்திரன் அவர்கள் என்றே சொல்லலாம். ஏன்னா அவருடைய தமிழரசு கட்சிக்குள்ள வந்த வருகையின் காரணமாக, அவர் செய்த செயற்பாடுகள் காரணமாக அவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அரச அரசியல் தன்னுடைய அரசியல் லாபத்துக்காக தமிழ் மக்களுக்கு இட நடந்த இழப்புக்கள், இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்த முள்ளிவாய்க்கால் கொலைகள், இந்த எல்லாவற்றையுமே வந்து இவர் மூடி மறைத்து தன்னுடைய அரசியல் லாபத்துக்காக நடந்து கொள்கின்ற விஷயங்கள் இருந்து எல்லாமே வந்து தமிழ் மக்களால் தமிழரசு கட்சியை வந்து வெறுப்பதற்கான வேர் ஆணி வேராக செயற்பட்டது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா சூப்பர் சுமந்திரன் அவர்களாக இருக்கலாம். இன்னும் ஒரு விஷயத்தை வந்து சமூக ஊடகங்களை பேசுகிறாங்க. சுமந்திரன் அவர்களினுடைய தமிழரசு கட்சிக்குள்ள வருகின்ற வரு வருகையினால தான் இந்த தமிழரசு கட்சியினுடைய பத்தொன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்த ஒரு காலத்தில் இருந்த நேரத்தில் இப்போ வந்து உடைந்து அது ஆறாக இருந்து நாலாக இருந்து ரெண்டாக இருந்து இப்படியே வந்த கட்சி வந்து சின்ன பின்னமாகி இருக்கிறதுக்கு இதுக்கு வந்து இரண்டு கட் இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய பெ பெயர்கள் சொல்லப்படுறது. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அந்த சுமந்திரன் அவர்கள், அதே மாதிரி சாணக்கியன் அவர்கள். இந்த இருவருடைய தமிழரசு கட்சிக்குள்ள வருகின்ற வந்ததன் காரணமாக அல்லது வந்ததன் விளைவின் காரணமாகவே தமிழரசு கட்சி இன்று இந்த நிலைமை அடைந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இப்பொழுது ஸ்ரீதரன் ஐயா அவர்களுடைய கிளிநொச்சி பகுதியில் வந்து அவர்களுடைய கோட்டையாக இருக்கிறது. ஆனால் அவரால் கூட இப்போ வந்து எந்த விதமான செயல்களும் செய்ய முடியாமல் ஏதோ இந்த கட்சிக்குள்ள வந்து விட்டேன், தன்னுடைய பதவியை தக்க வைக்க வேண்டும் என்பதற்காக தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிற ஸ்ரீதரன் ஐயா காலங்களை கடந்து கடத்தி கொண்டு போகிறார் அப்படின்னு சொல்லி ஸ்ரீதரன் ஐயாவலையும் எந்த ஒரு விடயங்களும் மக்களுக்கு செய்ய போவதில்லை அப்படின்னு சொல்லியும் அடுத்த ஜெனரேஷன், அதாவது இனி வருகின்ற இளையவர்களுக்கான வாய்ப்புகளை இந்த தமிழரசு கட்சியில வந்து யாருமே வாய்ப்பளிக்கவில்லை. இவர்கள் எல்லாருமே முதியவர்களாக இருக்கிறார்கள். முதியவர்களாக இருந்தது இருந்தது மட்டும் இல்லாமல் முதியவர்களை தாங்கள் ஆட்சியாள வேண்டும், தாங்களே பாராளுமன்றம் செல்ல வேண்டும், தாங்களே மாகாண சபைக்கு போகணும், இப்படி தங்களுடைய வாழ்க்கை, தங்களுடைய குடும்பம், தங்களுடைய சுற்றுவட்டத்தை மட்டும் யோசிக்கிறார்களே ஒழிய தமிழ் மக்களினுடைய எந்த ஒரு உரிமையை பற்றியும் இவர்கள் சிந்திக்கவில்லை அப்படி என்றதும் வந்து சமூக வலைத்தளங்களில் இப்போ இருக்கிற பேசு பொருளாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் மற்றும் ஒரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.